வணக்கம். மின்சார கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தினதுலேருந்து நிறைய சர்ச்சைகள் தொடர்பாக போயிட்டு இருக்கு. நம்மளோட நிலைப்பாடு இப்போது தெளிவாக சொல்லிவிடுகிறோம். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு அரசாங்கம் வருதுன்னா எந்த கட்டணத்தையும் உயர்த்தக்கூடாது. அப்படியே கடந்த ஆட்சியில் பத்தாண்டுகள் முன்னாடி எப்படி என்ன கட்டணம் இருக்கோ அதே கட்டணம் தான் பத்து ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு இருக்கணுமா அப்படிங்கிற கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. அப்படி அத்தியாவசிய பொருட்கள்லேருந்து சாதாரண பொருட்கள், மக்கள் பயன்படுத்துகிற பொருட்கள்லேருந்து லக்ஸரி குட்ஸ் வரைக்குமே விலை உயர்வு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது, இன்எவிட்டபிள். பட் திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடு தான் இந்த ஒரு வீடியோல கொஸ்டின் பண்ண போறோம். என்ன சொன்னீங்க? தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதிரியும் தேர்தலுக்கு பின்பு ஒரு மாதிரியும் பேசுவதில் திமுக போன்று கை தேர்ந்தவர்கள் இந்த உலகத்திலே கிடையாதுங்க.
இந்த லைட் ஏன் சார் எரியுது?
ஏன் சார் ஒரு லைட்டுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
பின்ன என்ன சார், கரண்ட் பில் வரும்போது பார்த்தா கடுப்பாகுது. இருநூறு யூனிட் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம்னு அள்ளி விட்டாங்க. பில்லு வரும்போது பார்த்தா ஆஸ்பத்திரி இட்லி விலையை விட அதிகமாகுது. பத்தாத குறைக்கு விவசாயத்துக்கு கொடுக்குற இலவச மின்சாரத்தை வேற நிறுத்த போறாங்களாம். நல்ல ஸ்டேட்டு நல்ல சென்ட்ரல். ச்சே,
கமிஷன் அடிக்கிற நோக்கிலே ஆட்சி பண்ணா இப்படிதான். ஆனா திமுக சூப்பர் சார். இனிமே மாசம் மாசம் மின்கட்டண கணக்கெடுப்புன்னு தேர்தல் அறிக்கையிலே சொல்லிட்டாங்க. எனக்கே மாதம் நானூறு ரூபாய்க்கு மேல மிச்சமாக போகுது.
மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சவர் தான் ஸ்டாலின், அவர் தான் வரணும்.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.
அதனால தான் சொல்றோம், இப்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய பிரைஸ் தான் மற்ற குட்ஸுக்கெல்லாம் இருக்கா, இப்பொழுது மாறவே இல்லையா, ஏறவே இல்லையான்னு கேட்டால் அது ஏறி இருக்கு. அது மாதிரி தான் மின்சார கட்டணமும் உயர்ந்திருக்கிறது. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இரண்டாவது முறை ஏறி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு முறை, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு முறை என்று இரண்டு முறை ஏறி இருக்கு. ஆனா இந்த இடத்துல தான் திமுகவுடைய வாக்குறுதி என்பது ஒவ்வொருடைய மனசுலையும் நிற்க வேண்டிய வாக்குறுதி, அனைவரும் கேள்வி கேட்க வேண்டியது அதை தான். திமுக கார சட்டையை பிடிச்சி நமக்கு என்ன கேட்கணும்? சொன்னீங்களே செஞ்சீங்களா? இந்த இடத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல கருணாநிதி அவர்களுடைய ஒரு ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லா டிவிலையும் வரும். ஆக நாங்க சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம், நல்லாட்சி மலர ஆதரிப்பீர் உதயசூரியன். இது மாதிரி ஒரு ஆடு நீங்க எல்லா டிவிலையும் பார்த்துருப்பீங்க. சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் பதிலாக சொல்வதை செய்யவே மாட்டோம், சொல்லாததை செய்து கொண்டே இருப்போம் என்று அந்த ஆடு அப்படியே மாத்தினா கச்சிதமா பக்காவா இருக்கும். ஆனா அவர்களுடைய நிலைப்பாடு என்பது திமுகவுடைய இந்த இரட்டை வேடம் என்பதுதான் மக்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக போய் முடிகிறது. அது எவ்வளவு விலை ஏற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பைசா தான். Four hundred and one unit to five hundred units, நானூத்தி ஒன்று முதல் ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்தக்கூடிய வீடுகளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் ருபிலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ஆக உயர்ந்திருக்கிறது. அதே மாதிரி அறுநூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்துபவர்களுக்கு எட்டு புள்ளி ஒன்று ஒன்று ஐந்துலேருந்து எட்டு புள்ளி ஐந்து ஐந்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. அறுநூத்தி ஒன்று முதல் எட்நூறு யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு ஒன்பது புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்பது புள்ளி ஆறு ஐந்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. எட்நூறு யூனிட்லேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் பயன்படுத்துபவர்களுக்கு பத்து புள்ளி ரெண்டுலேருந்து பத்து புள்ளி ஏழாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே ஒரு யூனிட்டுக்கு பதினொன்று புள்ளி எட்டு என்று மின் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க அரசாங்கம். ஸோ ஒரு என்னென்ன ஒவ்வொரு ஸ்லாப்லையும் பத்து பைசா, இருபது பைசா, முப்பது பைசா, நாற்பது பைசா, மேக்சிமம் ஐம்பது பைசா என்று உயர்த்தி இருக்கிறார்கள். இது ஆவரேஜ் இன்ஃபிளேஷன். அதுக்கு உட்பட்டு தான் இப்போ இந்தியாவில் எவ்வளோ இன்ஃபிளேஷன் பாருங்க, அதுக்கு உட்பட்டு தான் இந்த மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிறது நடந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பாயிண்ட்டுக்கு வருவோமே. ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் மின்சார கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. வீடுதோறும் வந்து உங்க வீட்டுக்கு தான் வருவாங்க, இபி ரீடிங் எடுக்கிறோம் அப்படின்னு வருவாங்க இல்லையா? இது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடத்தப்படுவதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா மாதா மாதம் இந்த மின்சார கணக்கெடுப்பு இபி ரீடிங் என்று நடத்தப்பட்டால் அப்போ உங்களுக்கான ஸ்லாப் அப்படிங்கிறது இங்க இருங்க இருக்குன்னா அதுவே ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த இபி ரீடிங் எடுத்தோம்னா அந்த ஸ்லாப் உயர்ந்துரும். உதாரணத்துக்கு உங்க வீட்டுல நானூத்தி தொண்ணூறு யூனிட் யூஸ் பண்றீங்க, இல்ல ஐநூறு யூனிட் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு உங்களுடைய காஸ்ட் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஒன்று ஐந்தாக இருந்துச்சு, இப்பொழுது ஆறு புள்ளி நாலு ஐந்து. ஆனா அதுவே ரெண்டு மாசம் நீங்க யூஸ் பண்றீங்க, ஐநூறு ஐநூறு என்று ரெண்டு மாசம் ஆட் ஆகி ஆகி ரெண்டாவது மாசத்துல தான் வந்து உங்க கணக்கு எடுக்கிறாங்கன்னா ஆயிரம் யூனிட் ஸ்லாப் இருக்கு இல்லையா, எட்நூறு முதல் ஆயிரம் என்று அந்த ஸ்லாபு கீழே உங்களுடைய மின்சார பயன்பாடு என்று உங்களுக்கு கணக்கெடுப்பு கீழே நீங்க வந்துருவீங்க. அப்போ உங்களுக்கான ஒரு யூனிட்டுக்கான காஸ்ட் எவ்வளவுனா பத்து புள்ளி ரெண்டாக இருந்தது, இப்போது பத்து புள்ளி ஏழாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு யூனிட்டுக்கான காஸ்ட் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்லேருந்து டென் பாயிண்ட் செவன் ஆக உயர்ந்திருக்கிறது. அப்போ கிட்டத்தட்ட நிறைய ஸ்கிரீன்ஷாட்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல, டபுள் the amount நாங்கள் பே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ மின்சார கட்டணத்தை. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிடையாது. மாதம் ஒரு முறை எதற்காக கணக்கெடுக்கணும் என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஒரு பெரிய மகான் சொல்லியிருக்காரு, அதை கேட்டுவாங்க.
ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து எடுக்கும் போது ஸ்லாப் மாறும். ஸ்லாப் மாறினால் கட்டணமும் எகிரும். இது மின்சார வாரியத்துக்கு லாபமாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எவ்வளவு பெரிய பலுங்கிறது சாதாரண மக்களை கேட்டால்.
சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதக செயல் தான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து மின்சார கணக்கெடுப்பு எடுக்கிறது என்பது. கோவிட் காலகட்டத்திலே அதுக்கு பின்பு நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து மேன் பவர் இல்லையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை அரசாங்கம் தெளிவாக விளக்க வேண்டும். இது சாதாரண அன்றாடம் கூலி வேலை செய்கிறவர்லேருந்து மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரைக்கும் கோடீஸ்வரர்கள் வரைக்கும் இது பாதிக்கக்கூடியது. கோடீஸ்வரர்களுக்கு என்ன ஒரு யூனிட் வந்து ஒரு யூனிட் ஆறு ரூபா இருந்தா என்ன, பத்து ரூபா இருந்தா என்ன, அவர்களுக்கு இந்த ஐம்பது ஐம்பதாயிரமா இருந்தா ஒரு லட்சமா இருந்தா என்ன, நமக்கு எப்படி ஒரு ரூபா காசு பெரிய மேட்டர் இல்லையோ அவர்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் என்ன பெரிய காசு கிடையாது. ஆனா அது மாதிரி சாதாரண கூலி தொழிலாளர் கிடையாது. அவருடைய மின்சார கட்டணம் குறைவாக வந்திருக்க வேண்டும் அவருடைய கன்சம்ஷனுக்கு. அதுவே ஒரு குறிப்பிட்ட யூனிட் வரைக்கும் ஃப்ரீ அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் விதிச்சிருக்கு இப்போதைக்கு ஹண்ட்ரட் யூனிட் என்று. அப்ப ஹண்ட்ரட் யூனிட்டுக்கு தாண்டி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் காசு என்றால் இப்போ சா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நீங்க கணக்கெடுக்கீங்கன்னா ஒரு தடவை தான் உங்க ஹண்ட்ரட் யூனிட் கணக்கெடுக்கப்படும். இதுவே மாதா மாதம் எடுத்தீங்கன்னா மாதா மாதம் அந்த கூலி தொழிலாளியோ இல்ல ஏழை வீட்லேயோ நூறு யூனிட்டுக்கு உட்பட்டு அவர்கள் மின்சார செலவு செய்திருந்தால் அவர்களுக்கு மின் கட்டணம் கிடையாது.
இரண்டு மாதங்கள் மின் கட்டணமே கிடையாது என்ற சூழல் போய் மின் கட்டணத்தை அதிகமாக செலுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள் ஒரு சாதாரண குடும்பம். உடனே முன்னாடி அதிமுக ஆட்சியில் அப்படி இருந்துச்சா, திமுக ஆட்சி அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன? தேர்தல் வாக்குறுதியை ஆட்சிக்கு வந்தோடனே இப்படி கசக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு மொத்தமா மறந்து போயிட்டு இப்பொழுது மிகப்பெரிய நாடகம் ஆடுகிறது திமுக. தேர்தல் வாக்குறுதி, மெயினான தேர்தல் வாக்குறுதி, மாதம் ஒரு முறை நாங்க இபி ரீடிங் எடுப்போம் என்ற ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்ப மக்களை ஏமாத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் கொஞ்சம் கூட புடுங்கி தின்னவே இல்லையா என்று மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாதாரண மக்கள், இன்னுமே சாதாரண மக்களுக்கு இந்த இரண்டு மாதம் ரீடிங்கு, ஒரு மாதம் ரீடிங்கு எவ்வளவு உயர்த்திருக்காங்க இது எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பில்லு வரும், பில்லு நாங்க கட்டணும், ஏன்பா இவ்வளவு ஜாஸ்தியா வந்திருக்கு என்று கேட்டா கூட அவங்களுக்கு புரியாது. அப்படி சாதாரண மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் திகழ்கிறது. இதை ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம்னா, மாதம் தொண்ணூறு யூனிட் பயன்படுத்தக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு மாதா மாதம் கணக்கெடுப்பு எடுத்தால் அவர்களுக்கு மின்சார கட்டணம் என்பது கிடையாது. இதுவே ரெண்டு மாசத்துக்கு ஒரு எடுக்கிறாங்கன்னு நினைச்சு பாருங்க. நைன்டி பிளஸ் நைன்டி நூத்தி எண்பது யூனிட் ஆயிருமா? அப்போ அவங்க எந்த ஸ்லாப்ல வருவாங்க? டூ ஹண்ட்ரட் ஸ்லாப்ல வந்துருவாங்க. அப்போ அவர்களுக்கு மின்சார கட்டணம் போடப்படும், அவங்க மின்சார கட்டணம் கட்டி ஆகணும். ஸோ அரசாங்கத்தினுடைய இந்த மெக்கானிசம் ஃபெயிலியர், அரசாங்கத்துக்கிட்ட மேன் பவர் இல்லை, அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வியால மக்கள் எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படணும்? ஸோ மீண்டும் அதே ஒரு மகான் இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி ஒரு மகானுடைய வீடியோ போட்டு காமிச்சேன். அந்த மகான் மின் கட்டண உயர்வை பத்தி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு. இன்னைக்கு நாடு எந்த நிலைமையில இருக்குன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்க எல்லோருக்கும் நல்லா தெரியும்.
I don't care. I don't care.
பாத்தீங்களா? எல்லாருக்குமே தெரியும் எப்போது பேசுனது, எதிர்கட்சியாக இருக்க பொழுது. திமுக போன்ற ஒரு எதிர்கட்சி செயல்படவே முடியாது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இவர் மட்டும் கிடையாது, இவருடைய சகோதரி அவர்களும் அப்போது என்னெல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
எல்லாருக்குமே வந்து அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கட்டணமாகத்தான் இருக்கு. அதனால அது குளறுபடிகளே இல்லை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கக்கூடிய பில் வந்து அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு மிக அதிகமாக மாறி இருக்கிறது.
ஸோ இந்த நிலையில தான் என்ன சொல்றாங்க திமுக ஐடிவிங்களாம், எப்படியாச்சும் முட்டு கொடுத்து ஆகணுமே, மக்கள்லாம் கொதிப்புல இருக்காங்களே, ஆ யூபியை பார், பீகாரை பார், அதை பார், இதை பார், குஜராத்தை பார், அந்த மாநிலத்தை பார், இந்த மாநிலத்தை பார். அதாவது யூபி பீகார் சரியில்லை, நம்ம தான் வளர்ந்த மாநிலம், நம்ம யார் தெரியுமா, அவர்களெல்லாம் கோமுத்ரா ஸ்டேட்ஸ் என்று ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்தவர் சொல்லுவாரு. ஆனா இப்போ மட்டும் யூபி பீகார் தேவை அவங்க கம்பேரிசனுக்கு. யூபி பீகாரா தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணாதீங்க, அவங்களாம் யார் தெரியுமா, நம்ம எவ்வளவு வளர்ந்த மாநிலம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நீங்கள் இப்போது மட்டும் எதற்காக உங்களுக்கு தேவைப்பட்டா யூபி பீகார் எடுப்பீங்க, தேவை இல்லைன்னா யூபி பீகாரை விட்டுருவீங்க. இப்படி மாத்தி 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 பேசுறீங்களே, எப்படிதான் உங்களால முடியுது என்று தெரியல. அதுலயும் தப்பு.
ஏன் தப்புனா, அவர்கள் பகிரக்கூடிய அந்த நியூஸ் கார்டாக இருக்கட்டும், செய்தியாக இருக்கட்டும், அவங்களா தயாரிச்சு டிஎம்கே ஐடி தயாரிச்சு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கார்டில் வந்து எல்லாருமே சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. டூல் கிட் ஆக்டிவேட் இருக்கும். அவர்கள் சர்க்குலேட் பண்ணக்கூடிய அந்த டூல் கிட் என்பது மாதம் மாதம் கணக்கெடுத்தால் எவ்வளவு என்பதுதான் அவர்களுடைய தரப்பு அந்த ஒரு வாதமாக இருக்கிறது. ஆனால் உண்மையாக பார்க்க போனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தானே கணக்கெடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுத்தால் யூபியில, பீகார்ல, குஜராத்ல எப்படி இருக்கு என்று தான் நம்ம பார்க்கணும். உண்மையாக நடுநிலையாக எந்த சார்பும் இல்லாம எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த ஸ்லாபுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுத்தால் எவ்வளவு வருகிறது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல நானூறு யூனிட் பயன்படுத்தினால் எவ்வளவு என்பதை பார்த்துடலாம். ஒவ்வொரு மாநிலமாக பார்க்கலாம். முதல்ல தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது, ராஜஸ்தான்ல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது, பீகார்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது, கேரளால ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது, தெலங்கானால கட்டணம் இல்லை, உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி அறுபது, ஹரியானால ஆயிரத்தி எட்நூத்தி இருபது, ஆந்திர பிரதேசல ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, குஜராத்ல ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு. இனிஷியல் ஸ்லாப்ல பார்க்கும்போது தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசம் மட்டும்தான் இந்த லிஸ்ட்ல கம்மியாக இருக்கு. அதுவே அடுத்தடுத்த ஸ்லாப் கடைசியாக ஆயிரத்தி இருநூறு யூனிட் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், தொழில் வர்த்தகம் செய்யக்கூடியவர்களுக்கு கமர்ஷியல் கனெக்ஷன் இல்லாமல் டொமஸ்டிக் கனெக்ஷன் இருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு என்று பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபாய். தமிழ்நாட்டை விட வேற எந்த மாநிலத்திலுமே அதிகமாக இல்லை. இல்ல மற்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டை விட குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. ராஜஸ்தான், பீகார், கேரளா, தெலங்கானா, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, ஆந்திர பிரதேஷ், குஜராத் என்று அனைத்து மாநிலங்களிலுமே ஆயிரம் யூனிட்டுக்கு மேல பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு கட்டணம் என்பது தமிழ்நாட்டை விட குறைவாக தான் இருக்கிறது. ஏன் ஆயிரம் யூனிட் எடுத்துப்போமே, ஆயிரம் யூனிட் எடுத்தா தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி பத்து, ராஜஸ்தான்ல மட்டும்தான் ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருக்கு. அதுவே மற்ற மாநிலங்களை பாருங்க, பீகார்ல ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பது தான், கேரளால ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தான், தெலங்கானால ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பது தான், உத்தரப்பிரதேசத்துல இவங்க சோகால்டு இப்ப பாரு உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த உத்தரப்பிரதேசத்திலேயே ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது தான், ஹரியானால ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது தான், ஆந்திரால ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு தான், குஜராத்ல நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ உங்களுடைய ஸ்லாப் ஏற ஏற மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகமாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதுவே ஆயிரத்தி இருநூறு யூனிட் போயிருச்சுன்னா தமிழ்நாட்டை விட மற்ற எல்லாருமே குறைவாகத்தான் வசூலித்துக் கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இப்போது கண்கூடாக டேட்டாவாக இருக்கு. இப்படி இருக்கும்போது யூபியை பாரு, பீகாரை பாரு என்று ஒரு மாத டேட்டாவை கொண்டு வந்து நீட்டுவது இந்த உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த அஜெண்டா மூலமாக, அதாவது ஒரு ஸ்கிரிப்ட் இப்படி வரும், அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி எல்லாரும் எழுதுவாங்க, அதை தான் காட்டிக்கிறதே தவிர ஒருத்தனுக்கும் சொந்த மூளை கிடையாது, மூளையை உபயோகப்படுத்துறது கிடையாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பிளஸ் மக்களை எப்படியாவது மடைமாட்டணும், இது உண்மையிலேயே அதிகம் கிடையாது ராசா, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு, அதை விட நம்ம கம்மியாக தான் இருக்கோம் என்று மக்களை சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாருமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கெடுக்கிறதுக்கு மூலமாக என்ன பாதிப்பு மக்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி பேசுறதே கிடையாது. இதற்கு தான் மின் கட்டண உயர்வு என்று சொன்னாதானே நீங்க இப்ப தான் பிரச்சனை பண்ணுவீங்க. மின் கட்டண திருத்தம், அது உயர்வு கிடையாது என்று அரசாங்கம் மின் கட்டண திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வெளியிட்டிருக்காங்க. இந்த மீச மறு வச்சுட்டா எல்லாத்தையும் மறைச்சலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மறைக்க முடியாது, மக்கள் அனைத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எதனால விலையேதுன்னு கேட்டா மேல பாஸ் அப்படின்ற ஒரு படத்துல தனுஷ் விலகி பிரகாஷ் ராஜ் காட்டுவார். அந்த மாதிரி எதை கேட்டாலும்
பாஸ்.
பாஸ் மோடி சொல்லிட்டாரு, இதோ மோடி சொன்னோடனே அப்படியே வரைஞ்சு கட்டு, ஐயோ மோடி சொல்லிட்டாருப்பா டக்குன்னு செஞ்சிருங்க அப்படின்னு செய்யற மாதிரியும், அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரியும் மோடி ஏதோ சர்வாதிகாரி போலவும் இவர் சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணும் கிடையாது. இவர்களுடைய இயலாமையும் இவர்களுடைய படுதோல்வியும் மறைக்கிறதுக்காக எல்லா பழியும் தூக்கி மத்திய அரசு. எதற்காக மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க? மத்திய அரசு. எதற்காக சொத்து வரி உயர்த்துறீங்க? மத்திய அரசு. எதற்காக ஆவின் பாலை அந்த விலையை உயர்த்துறீங்க? மத்திய அரசு. எதை இருந்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு. சரி ராஜினாமா பண்ணிட்டு போங்க. ஏன் மத்திய அரசு சொல்லிருச்சு, ராஜினாமா பண்ணிடுவீங்களா? கிடையாதுல்ல. எவ்வளவு போய் எவ்வளவு ஏமாத்து வேலை இது. திமுக ஐடி விங்கை வைத்து ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இது மிக முக்கியமான ஒரு உதாரணம். திமுகவுடைய இந்த போலி பிரச்சாரத்துக்கு நாம் யாரும் வீழ்ந்து விட வேண்டாம். திமுக எந்த வாக்குறுதி நிறைவேற்றல. நீட் தேர்வு ரத்து நாங்க நிறைவேற்றல. நாங்க வந்தோம் நகைக்கடன் ரத்து செஞ்சிருவோம் நாங்க நிறைவேற்றல. எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள், நிறைவேற்றல. இன்னும் எத்தனையோ நிறைவேற்றாத வாக்குறுதிகள் கொடுத்த திமுக இப்பொழுது இதுலயும் ஒரு போலி வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அதுதான் மாதம் ஒரு முறை மின் கட்டணம். தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம், அந்த மாதம் ஒரு முறை மின் கட்டண கணக்கீடு என்பதை நடத்துங்கள். நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு பொலிட்டிக்கல் டிஃபரன்சஸ் இருக்கலாம், ஆனால் சாதாரண மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவை பதிவு பண்றோம். மற்றபடி திமுக அரசாங்கத்தை எல்லாரும் எதிர்க்கிற மாதிரி மின் கட்டணம் உயரவே கூடாது என்பது நம்முடைய பாயிண்ட் கிடையாது. மற்ற இன்ஃபிளேஷன் மாதிரி இதுவும் ஒரு தவிர்க்க முடியாத இன்ஃபிளேஷன் தான். அதனால தான் சொல்றோம், மாதம் ஒரு முறை அந்த இபி ரீடிங் எடுங்க, மக்கள் உங்களை வாழ்த்துவார்கள், கோவில் கட்டி வணங்குவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.